Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம மேலாண்மை சார்ந்த கலைச்சொற்களுக்கு பார்ட் 2 வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம பார்ட் 1 வீடியோ கொடுத்தாச்சு. நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்கன்னா அதை படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே. அண்ட் நம்ம சேனல்ல தமிழ் புக்ல இருக்க கலைச்சொற்கள், சயின்ஸ், எஜுகேஷன் சார்ந்த கலைச்சொற்கள், ஜாகிரபி, சிவிக்ஸ்னு நம்ம ஆல்ரெடி ஒரு 8 டாபிக்ஸ்க்கு கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சிட்டோம். உங்களுக்கு அதுக்கான pdf வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அண்ட் நம்ம தமிழ்ல யூனிட் 7 ஃபுல்லா முடிச்சாச்சு. பாலிட்டியில இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்துல இருந்து பிரதமர், அதுக்கப்புறம் தலைமை வழக்கறிஞர் வரை முடிச்சிட்டோம். ஓகேவா? இந்த pdf ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? இ காமர்ஸ் மின் வணிகம், ரீட்டைல் சில்லறை வணிகம், ஹோல்சேல் மொத்த வணிகம், நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மாற்றுமுறை ஆவணங்கள், கிரெடிட் கடன், டெபிட் பற்று, லோன் நீண்ட கால கடன், இன்ட்ரெஸ்ட் ரேட் வட்டி விகிதம், மார்டேஜ் அடமான கடன், லீஸ் குத்தகை, ராயல்டி உரிம கட்டணம், சப்சிடி மானியம், கிராண்ட் நன்கொடை அல்லது மானியம், டாக்ஸேஷன் வரி விதிப்பு, வேல்யூ ஆடட் டாக்ஸ் மதிப்பு கூட்டு வரி, கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ் சரக்கு மற்றும் சேவை வரி, இன்கம் டாக்ஸ் வருமான வரி, கஸ்டம்ஸ் டியூட்டி சுங்க வரி, எக்ஸைஸ் டியூட்டி கலால் வரி, ஆடிட் ரிப்போர்ட் தணிக்கை அறிக்கை, இன்டர்னல் ஆடிட் உள் தணிக்கை, எக்ஸ்டர்னல் ஆடிட் வெளி தணிக்கை, ஃபிஸ்கல் இயர் நிதியாண்டு, பட்ஜெட்டிங் வரவு செலவு திட்டமிடல், ஃபைனான்சியல் பிளானிங் நிதி திட்டமிடல், கேபிட்டல் பட்ஜெட்டிங் மூலதன வரவு செலவு திட்டமிடல், ஒர்க்கிங் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட் நடைமுறை மூலதன மேலாண்மை, கிரெடிட் மேனேஜ்மெண்ட் கடன் மேலாண்மை, ட்ரெஷரி மேனேஜ்மெண்ட் கருவூல மேலாண்மை, ஃபண்ட் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நிதி பாய்வு அறிக்கை, ரேஷியோ அனலைசிஸ் விகித பகுப்பாய்வு, பிரேக் ஈவன் அனலைசிஸ் சமன் செய்யும் புள்ளி பகுப்பாய்வு, காஸ்ட் பெனிஃபிட் அனலைசிஸ் செலவு நன்மை பகுப்பாய்வு, ஸ்வாட் அனாலிசிஸ் ஸ்வாட் பகுப்பாய்வு. ஸ்வாட் அதுல எஸ் அப்படின்னா ஸ்ட்ரென்த், டபிள்யூ அப்படிங்கிறது வீக்னஸ், ஓ அப்படிங்கிறது ஆப்பர்ச்சுனிட்டி, டி அப்படிங்கிறது த்ரெட்ஸ். ஓகேவா? அதுதான் பலம், பலவீனம், வாய்ப்பு, அச்சுறுத்தல் பற்றிய பகுப்பாய்வுகள். ஓகே. பெஸ்டல் அனாலிசிஸ் பெஸ்டல் பகுப்பாய்வு. பி அப்படின்னா பாலிடிக்ஸ், இங்கிறது எக்கானமி, எஸ் அப்படின்னா சொசைட்டி, டி அப்படிங்கிறது டெக்னாலஜி, இ அப்படின்னா என்விரான்மெண்ட், எல் அப்படிங்கிறது லீகல். ஓகேவா? லா பத்தி படிக்கிறது. ஸோ இதை பத்தின பகுப்பாய்வு அப்படின்னா பெஸ்டல் அனலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
வேல்யூ செயின் மதிப்பு சங்கிலி. காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் போட்டி நன்மை. கோர் வேல்யூஸ் முக்கிய மதிப்புகள். மிஷன் ஸ்டேட்மெண்ட் பணி அறிக்கை. விஷன் ஸ்டேட்மெண்ட் நோக்கு அறிக்கை. ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் மூலோபாய திட்டமிடல். டாக்டிக்கல் பிளானிங் தந்திரோபாய திட்டமிடல். ஆபரேஷனல் பிளானிங் செயல்பாட்டு திட்டமிடல். ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் நிறுவன அமைப்பு. ஹைரார்கி படிநிலை. ஸ்பேன் ஆஃப் கண்ட்ரோல் கட்டுப்பாட்டு வீச்சு. சென்ட்ரலைசேஷன் மையப்படுத்துதல். டீசென்ட்ரலைசேஷன் அதிகார பரவலாக்கம். டிபார்ட்மெண்டலைசேஷன் துறை வாரியாக்கம். பிளாட் ஆர்கனைசேஷன் தட்டையான அமைப்பு. விர்ச்சுவல் ஆர்கனைசேஷன் மெய்நிகர் அமைப்பு. பியூரோக்ரசி அதிகாரத்துவம். இன்ஃபார்மல் ஆர்கனைசேஷன் முறைசாரா அமைப்பு. ஆர்கனைசேஷனல் சார்ட் நிறுவன விளக்கப்படம். ஜாப் டிசைன் பணி வடிவமைப்பு. ஜாப் அனாலிசிஸ் பணி பகுப்பாய்வு. ஹியூமன் ரிசோர்சஸ் மனித வளங்கள். ஹச்ஆர் பிளானிங் மனிதவள திட்டமிடல். டேலண்ட் மேனேஜ்மெண்ட் திறமை மேலாண்மை. எம்ப்ளாயி என்கேஜ்மெண்ட் ஊழியர் ஈடுபாடு. எம்ப்ளாயி மொரேல் ஊழியர் மன உறுதி. ஆப்சன்டீசம் வருகை தாமதம். டேர்ன் ஓவர் பணியாளர் மாற்றம். சக்சஷன் பிளானிங் வாரிசுரிமை திட்டமிடல். பெர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட் செயல்திறன் மேலாண்மை. கீ பெர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர் முக்கிய செயல்திறன் காட்டி. மேனேஜ்மெண்ட் பை அப்ஜெக்டிவ்ஸ் நோக்கங்களின்படி மேலாண்மை. குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் தர மேலாண்மை. குவாலிட்டி அசூரன்ஸ் தர உறுதிப்பாடு. குவாலிட்டி கண்ட்ரோல் தர கட்டுப்பாடு. ஸ்டாண்டர்டைசேஷன் தரப்படுத்துதல். சர்டிஃபிகேஷன் சான்றிதழ். ஜஸ்ட் இன் டைம் சரியான நேரத்தில். வேல்யூ ஸ்ட்ரீம் மேப்பிங் மதிப்பு நீரோட்ட வரைபடம். ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட் செயல்முறை மேம்பாடு. ஒர்க் ஃப்ளோ பணிப்பாய்வு. பெஞ்ச்மார்க்கிங் அளவுகோல் ஆய்வு. பெஸ்ட் ப்ராக்டிசஸ் சிறந்த நடைமுறைகள். கோர் காம்பிடென்சிஸ் முக்கிய திறன்கள். காம்படிட்டிவ் ஸ்ட்ராட்டஜி போட்டி வியூகம். டிஃபரன்ஷியேஷன் வேறுபடுத்துதல். காஸ்ட் லீடர்ஷிப் செலவு தலைமைத்துவம். ஃபோக்கஸ் ஸ்ட்ராட்டஜி கவனம் செலுத்தும் வியூகம். ஸ்ட்ராட்டஜிக் அலையன்ஸ் மூலோபாய கூட்டணி. டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜி பல்வகைப்படுத்தல் வியூகம். குரோத் ஸ்ட்ராட்டஜி வளர்ச்சி வியூகம். ரீட்ரென்ச்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி குறைப்பு வியூகம்.
ஸ்டெபிலிட்டி ஸ்ட்ராட்டஜி, நிலைத்தன்மை வியூகம். குளோபலைசேஷன் ஸ்ட்ராட்டஜி, உலகமயமாக்கல் வியூகம். லோக்கல் ரெஸ்பான்சிவ்னஸ், உள்ளூர் ஈடுபாடு. குளோபல் இன்டகிரேஷன், உலகளாவிய ஒருங்கிணைப்பு. இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ், சர்வதேச வணிகம். மல்டிநேஷ்னல் கார்ப்பரேஷன், பன்னாட்டு நிறுவனம். டிரான்ஸ்நேஷனல் கார்ப்பரேஷன், பன்னாட்டு எல்லைகளை கடந்த நிறுவனம். எக்ஸ்பாட்ரியேட், வெளிநாட்டில் பணிபுரியும் ஊழியர். ரீபேட்ரியேஷன், தாய்நாடு திரும்புதல். கிராஸ் கல்ச்சுரல் மேனேஜ்மெண்ட், பல கலாச்சார மேலாண்மை. எத்திக்கல் டைலமா, நெறிமுறை இக்கட்டு. கோட் ஆஃப் காண்டக்ட், நடத்தை விதிகள். விசில் ப்ளோவிங், முறைகேடுகளை அம்பலப்படுத்துதல். சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பொறுப்பு. என்விரான்மெண்டல் மேனேஜ்மெண்ட், சுற்றுச்சூழல் மேலாண்மை. கிரீன் பிஸ்னஸ், பசுமை வணிகம். சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட், நீடித்த வளர்ச்சி. ரெனியூவபிள் எனர்ஜி, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், கழிவு மேலாண்மை. ரீசைக்ளிங், மறுசுழற்சி. பொல்யூஷன் கண்ட்ரோல், மாசு கட்டுப்பாடு. ஹெல்த் அண்ட் சேஃப்டி, உடல் நலம் மற்றும் பாதுகாப்பு. எர்கோனாமிக்ஸ், பணிச்சூழல் அறிவியல். ஒர்க் லைஃப் பேலன்ஸ், பணி வாழ்க்கை சமநிலை. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், மன அழுத்த மேலாண்மை. எம்ப்ளாயி வெல்னஸ், ஊழியர் நலன். டைவர்சிட்டி, பன்முகத்தன்மை. இன்க்ளூஷன், உள்ளடக்கம். ஈக்விட்டி, சமத்துவம். ஹராஸ்மெண்ட், துன்புறுத்தல். டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு. ஒர்க் பிளேஸ் வயலன்ஸ், பணியிட வன்முறை. எம்ப்ளாயி அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம், ஊழியர் உதவி திட்டம். கலெக்டிவ் பார்கெனிங், கூட்டு பேரம் பேசல். ட்ரேட் யூனியன், தொழிற்சங்கம். லேபர் லா, தொழிலாளர் சட்டம். கிரீவன்ஸ் ரிட்ரஸல், குறை நிவர்த்தி. இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட், தொழிலாளர் தகராறு. ஆர்பிட்ரேஷன், நடுவர் தீர்ப்பு. கன்சிலியேஷன், சமரசம் செய்தல். மீடியேஷன், மத்தியஸ்தம். கலெக்டிவ் அக்ரிமெண்ட், கூட்டு ஒப்பந்தம். ஹியூமன் கேபிட்டல், மனித மூலதனம். நாலேஜ் மேனேஜ்மெண்ட், அறிவு மேலாண்மை. இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அறிவுசார் சொத்து. டேட்டா மேனேஜ்மெண்ட், தரவு மேலாண்மை. இன்ஃபர்மேஷன் சிஸ்டம், தகவல் அமைப்பு. மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் மேலாண்மை தகவல் அமைப்பு. டெசிஷன் சப்போர்ட் சிஸ்டம் முடிவு ஆதரவு அமைப்பு. என்டர்பிரைஸ் ரிசோர்ஸ் பிளானிங் நிறுவன வள திட்டமிடல். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் வாடிக்கையாளர் உறவு மேலாண்மை. சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் விநியோக சங்கிலி மேலாண்மை. பிக் டேட்டா பெரிய தரவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. மெஷின் லேர்னிங் இயந்திர கற்றல். இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் பொருட்களின் இணையம். சைபர் செக்யூரிட்டி இணைய பாதுகாப்பு. டேட்டா பிரைவசி தரவு தனியுரிமை. ஆட்டோமேஷன் தானியங்கி மயமாக்கல். விர்ச்சுவல் ரியாலிட்டி மெய்நிகர் உண்மை. ரிமோட் ஒர்க் தொலைதூர பணி. ஹைபிரிட் ஒர்க் கலப்பு பணி. ஃப்ரீலான்சர் பகுதி நேர பணியாளர். அவுட்சோர்சிங் வெளிப்பணி ஒப்படைத்தல். ஆஃப்ஷோரிங் வெளிநாட்டுக்கு மாற்றுதல். இன்சோர்சிங் உள்முகப்படுத்துதல். ஷேர்டு சர்வீசஸ் பகிரப்பட்ட சேவைகள். பிஸ்னஸ் ப்ராசஸ் ரீஇன்ஜினியரிங் வணிக செயல்முறை மறுபொறியியல். டோட்டல் புரொடக்டிவ் மெயின்டனன்ஸ் மொத்த உற்பத்தி பராமரிப்பு. வேல்யூ அனாலிசிஸ் மதிப்பு பகுப்பாய்வு. காஸ்ட் ரிடக்ஷன் செலவு குறைப்பு. காஸ்ட் கண்ட்ரோல் செலவு கட்டுப்பாடு. ஓவர்ஹெட் காஸ்ட் மேல்நிலை செலவுகள். ஃபிக்ஸ்டு காஸ்ட் நிலை செலவுகள். வேரியபிள் காஸ்ட் மாறும் செலவுகள். டைரக்ட் காஸ்ட் நேரடி செலவுகள். இன்டைரக்ட் காஸ்ட் மறைமுக செலவுகள். மார்ஜினல் காஸ்ட் இறுதிநிலை செலவு. ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட் வாய்ப்பு செலவு. சங்க் காஸ்ட் மூழ்கிய செலவு. எக்கனாமிக் ஆர்டர் குவாண்டிட்டி பொருளாதார ஆர்டர் அளவு. ரீஆர்டர் பாயிண்ட் மறுவரிசைப்படுத்தும் புள்ளி. சேஃப்டி ஸ்டாக் பாதுகாப்பு இருப்பு. லீட் டைம் முன்னணி நேரம். இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் சரக்கு இருப்பு மேலாண்மை. வேர்ஹவுசிங் கிடங்கு மேலாண்மை. லாஜிஸ்டிக்ஸ் மேனேஜ்மெண்ட் தளவாட மேலாண்மை. சப்ளை செயின் ஆப்டிமைசேஷன் விநியோக சங்கிலி உகப்பாக்கம். ப்ரொக்யூர்மெண்ட் கொள்முதல். வெண்டார் மேனேஜ்மெண்ட் விற்பனையாளர் மேலாண்மை. கான்ட்ராக்ட் மேனேஜ்மெண்ட் ஒப்பந்த மேலாண்மை. நெகோசியேஷன் ஸ்கில்ஸ் பேச்சுவார்த்தை திறன்கள். ப்ராப்ளம் சால்விங் சிக்கல் தீர்த்தல். கான்ஃப்ளிக்ட் ரெசல்யூஷன் மோதல் தீர்வு. டைம் மேனேஜ்மெண்ட் நேர மேலாண்மை. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் மன அழுத்த மேலாண்மை. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் உணர்ச்சிசார் நுண்ணறிவு.
கிரிட்டிக்கல் திங்கிங் விமர்சன சிந்தனை. அனாலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் பகுப்பாய்வு திறன்கள். கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல். இன்னோவேஷன் மேனேஜ்மெண்ட் புத்தாக்க மேலாண்மை. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு. ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் தயாரிப்பு மேம்பாடு. மார்க்கெட் என்ட்ரி ஸ்ட்ராட்டஜி சந்தை நுழைவு வியூகம். மார்க்கெட் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி சந்தை வெளியேறும் வியூகம். பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் வணிக விரிவாக்கம். டைவர்சிஃபிகேஷன் பல்வகைப்படுத்துதல். வெர்டிக்கல் இன்டகிரேஷன் செங்குத்து ஒருங்கிணைப்பு. ஹரிசாண்டல் இன்டகிரேஷன் கிடைமட்ட ஒருங்கிணைப்பு. பேக்வேர்டு இன்டகிரேஷன் பின்தங்கிய ஒருங்கிணைப்பு. ஃபார்வர்டு இன்டகிரேஷன் முன்னோக்கிய ஒருங்கிணைப்பு. அவுட்சோர்சிங் ஸ்ட்ராட்டஜி வெளிப்பணி ஒப்படைப்பு வியூகம். ஸ்ட்ராட்டஜிக் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் மூலோபாய மனிதவள மேலாண்மை. டேலண்ட் அக்யூசிஷன் திறமையாளர் ஈர்ப்பு. ரிட்டன்ஷன் ஸ்ட்ராட்டஜி தக்க வைப்பு வியூகம். எம்ப்ளாயி என்கேஜ்மெண்ட் ஊழியர் ஈடுபாடு. எம்ப்ளாயி ரிலேஷன்ஸ் ஊழியர் உறவுகள். ஆக்குபேஷனல் ஹெல்த் அண்ட் சேஃப்டி தொழில்சார் உடல்நலம் மற்றும் பாதுகாப்பு. பிளேஸ் கல்ச்சர் பணியிட கலாச்சாரம். ஆர்கனைசேஷனல் டெவலப்மெண்ட் நிறுவன மேம்பாடு. ரெசிலியன்ஸ் மீள்திறன். அடாப்டபிலிட்டி தகவமைப்பு திறன். ஸோ இந்த வீடியோவில் நாம ஒரு 200 மேனேஜ்மெண்ட் சார்ந்த வேர்ட்ஸ் படிச்சிருக்கோம். ஆல்ரெடி பார்ட் 1ல ஒரு 200 வேர்ட்ஸ் படிச்சிருந்தோம். ஓகேவா? ஸோ மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த 400+ வேர்ட்ஸ் போதும். ஓகேவா? இதை நீங்கள் தரவாக படிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.